ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்க புதுசா பார்க்குறவங்க இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம புரோட்டீன் ரிச் பணியாரம் ரெசிபியை தான் பார்க்க போறோம். கருப்பு சுண்டல் பணியாரம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே நேரத்துல ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ஒரே மாவுல வந்து நம்ம பணியாரம், இட்லி, தோசை எல்லாமே ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாவும் ரொம்ப டேஸ்டாவும் ஹெல்த்தியாவும் இருக்கும். இந்த இட்லிக்கு வந்து ஒரு ஸ்பூனு கூட நம்ம உளுந்து பருப்பு சேர்க்காமலேயே நம்ம இவ்வளவு நல்லா சாஃப்டா இட்லியும் இதுல நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல் வந்து நீங்க ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. உங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு பணியாரம் இட்லி எல்லாம் தேவை அந்த அளவுக்கு நீங்க ஒரு பெரிய கப்பா பார்த்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ்ல கணக்குல ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இதுல ஒரு கப்பு சுண்டல், ஒரு கப்பு இட்லி அரிசி, இட்லி தோசைக்கு வருமே அந்த அரிசி, அப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூனு வெந்தயத்தையும் சேர்த்துக்கிட்டு ஒரு பவுல்ல மூணையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு நல்லா நான் இந்த பருப்பும் அரிசியும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நம்ம உளுந்து சேர்க்கலை. உளுந்து சேர்க்காமலேயே நம்ம தோசை, பணியாரம், இட்லி நல்லா ஹெல்த்தியா அழகா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அரிசி கழுவி வச்சு இப்போ நல்லா தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா ஒரு ஆறுல இருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஏன்னா அரிசி சீக்கிரமா ஊறிடும், சுண்டல் ஊறுறதுக்கு நேரம் ஆகும். அந்த சுண்டல் ஊறுற வரைக்கும் இது நல்லா ஊற ஊறட்டும். பாருங்க, ஆறுல இருந்து ஏழு மணி நேரத்துல நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரு இல்லைன்னா சின்ன கிரைண்டர் இருந்துச்சுன்னா கூட நம்ம அதில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போது மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு சுண்டல், ஒரு கப்பு இட்லி அரிசி ஊற போட்டிருந்தனால நான் ஒரே வாட்டி ஒரு மிக்சி ஜாரில், கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரில் ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப தண்ணியாகவும் அரைக்க அரைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்க, நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணிட்டு இப்போ இது ஒரு வேற ஒரு பவுலுக்கு இதை சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூனு கொஞ்சோண்டு தண்ணி இந்த ஜார் வாஷ் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கிட்டேன். நான் உப்பு சேர்த்துக்க போறேன். கூர்கு கிளைமேட்ல வந்து கொஞ்சம் புளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, ரொம்ப டைம் எடுக்குது, அதனால உப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்க உப்பு சேர்க்காம கூட இது புளிக்கிறதுக்கு வைக்கலாம். ஒரு ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் புளிச்சிச்சுன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இல்ல உப்பு சேர்க்கறதுனாலும் சேர்க்குங்க சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்கும் அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இந்த மாவு வந்து நான் நைட்டுல ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஓவர் நைட்ல இவ்வளவுதான் புளிச்சிருக்குது பாருங்க. நம்ம உப்பு மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த கூர்கு வெதருக்கு இந்த அளவுக்கு தான் புளிச்சிருக்குது. இப்போ மாவு ரெடியா இருக்குது பாருங்க. நீங்க உப்பு போடாம ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மாவு கரெக்டா கெட்டியா கரெக்டா இருக்குது. இப்போ நம்ம மொத வந்து இட்லி ஊத்திக்கலாம். நான் ஒரு இட்லி தட்டுக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணி ரெடியா வச்சுக்கிட்டேன். இப்போ அதை இட்லியா ஊத்திக்க போறேன்.
நான் வந்து ஒரு நாலு இட்லி தான் இப்போ உங்களுக்கு வீடியோக்கோசரம் காட்ட போகிறேன். ஒரு நாலு இட்லி ஊற்றிக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் ஏற்கனவே தண்ணி ஊற்றிட்டு நல்லா சூடாகி நல்ல ஸ்டீம் வந்த பிறகு இட்லி வைங்க. இப்போ அடுத்ததை வந்து நம்ம பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டு அரை ஸ்பூனு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இதுக்கு ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், உங்களுக்கு பிடிச்சா சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்போ சின்னதாக கட் பண்ணியிருந்த இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிட்டு அதுவும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு கேரட்டும் நான் நல்லா துருவி வச்சிருக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப ஃப்ரை ஆகுறது வேண்டாம், கொஞ்சோண்டு வதக்குன உடனே நீ நீங்கள் வந்து இந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதுவும் ரொம்ப வதக்குறது வேண்டாம், கொஞ்சோண்டு ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ நான் ஒரு கால் ஸ்பூனு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறேன். இதுவும் இந்த ஃப்ளேவர் பிடிக்கலனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வதக்கிருக்கிற இந்த பருப்பும் காய்கறியை க மிக்சர் வந்து இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் தண்ணியும் இது கூட இந்த மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணியிருந்த கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவு கரெக்டாக இருக்குது.
நான் வந்து தோசை ஊற்றுறதுக்கு மாவு எடுத்து வைக்கல.
இந்த காய்கறி சேர்த்துறதுக்கு முன்னாடியே நீங்கள் மாவு எடுத்து வச்சு கூட நீங்கள் தோசையை ஊட்டினா கூட தோசை கூட நல்லா ரோஸ்ட்டாக நல்லா அழகாக வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த மாதிரி கூட இதில் மூணு நாலு டைப்பில் நம்ம செய்யலாம். இப்போ வந்து நம்ம ஊற்றி வச்சிருந்த இட்லி ரெடி. நல்லா சூடாக இட்லி வெந்து வந்துருச்சு. அது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பணியாரத்தை ஊற்றிட்டு வந்துடலாம். நான்ஸ்டிக் பேனில் தான் பணியாரம் வருமானு நினச்சிக்காதீங்க. ரெகுலராக நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிறதா எந்த பேன்லையும் இந்த பணியாரம் அழகாக ஊற்றி நம்ம எடுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. ஆனால் நீங்கள் ஒரு டயட்டு பிளான் பண்ணுறவங்களா இருந்தால், ரொம்ப ப்ரோ ப்ரோட்டீனால எடுக்கிற பிளான் இருந்துச்சுன்னா அந்த லிஸ்ட்டில் இந்த ரெசிபியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான தோசை, இட்லி, பணியாரம் இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சுருந்தோம். இப்போ மறுபடியும் இதை நான் எல்லாமே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்டாக இருக்குதுன்னு. பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கிறதுக்கு இருக்குது. அதே நேரத்தில் சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பாக டேஸ்ட்டாக இருக்கும். பணியாரம் பொறுத்த வரைக்கும் பணியாரம் வந்து நல்லா கிறிஸ்பாக இருந்துச்சுன்னா தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். ரொம்ப இன்னும் ரெண்டு விரும்பி ரெண்டு சாப்பிடுவாங்க. இது எல்லா பக்கமும் நல்லா சுற்றி சுற்றி விட்டு நல்லா கிறிஸ்பாக நம்ம இந்த பணியாரத்தை ரெடி பண்ணிக்கிட்டோம். பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. கிறிஸ்பாக சூடாக பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இது தக்காளி சட்னி, சாம்பார், கடலை சட்னி எதில் நீங்கள் தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம இந்த பணியாரம் செட் பண்ணிக்கலாம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டோம். ரொம்ப கிறிஸ்பாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஹெல்த்தியான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது சட்னி சாம்பாரோட சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். நான் எனக்கு பிடிச்சது தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி. அதோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ஊற்றி வச்சிருந்தா இதை இட்லியும் நல்லா ஆறி ரெடியாக இருக்குது. இட்லியும் பாருங்க, ரொம்ப அழகாக வெந்து வந்திருக்குது. இது கூட நம்ம ஒரு ஸ்பூனு கூட உளுந்து சேர்க்காமலேயே இந்த இட்லி கூட அழகாக வந்திருக்குது பாருங்க. இந்த இட்லியோட தட்டில் ஒட்டாமையிலே நம்ம அழகாக எடுத்துக்கலாம். இட்லி கூட நல்லா சாஃப்டாக அழகாக வந்திருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரி இந்த மாவு வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.